Welcome back to Kairali Ulakkam. நல்ல இனிப்பான நல்ல தசையுள்ள ரம்புட்டான் நாட்டு ரகம் தான் இது. சின்ன சின்ன நாற்று இருக்குது. வேண்டியவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்து ஜாம் பண்ணலாம், ஊறுகாய் போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அது தானாக ஒரு கஷ்டமும் இல்லாமல் வளரும். நிறைய விட்டமின்ஸும் மினரல்ஸும் உள்ள நல்ல ஒரு ஃப்ரூட் இது. சும்மா இதில் வந்து இந்த பலாப்பழம் அதெல்லாம் டயபெட்டிக்காரவங்களுக்கு ரொம்ப சாப்பிட முடியாதுன்னு சொல்கிற மாதிரியே இல்லை. இது நல்ல நாட்டு ரகம். இதை வச்சு விட்டோம்னா அது ஒரு 2-3 வருஷத்தில் நல்லா காய்ச்சிரும். அப்போ சும்மா நொக்கு நொக்குன்னு பபுளுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். இதில் வித்தியாசமாக இருக்கும். இது கிலோ 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரலும் சீசன் சமயத்தில் விலை வரும். நல்ல இனிப்பாக இருந்ததுன்னா நல்ல விலைக்கு கொடுக்கலாம். ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம். ஒரு கஷ்டமும் இல்லை. அதை வச்சு விட்டால் தானாக வந்துடும். நல்ல ஒரு வருமானம் கூட. இந்த மாதிரி தான் தொழில் பண்ணுறதும் பிஸ்னஸ் எல்லாம் ஒரு வருமானத்தை இது பண்ணுறதும். ஏன்னா மண் வந்து நம்மளை ஒரு நாளும் கைவிடாது. அது உண்மையாலுமே நம்ம ஒரு வாழை மரம் வச்சோம்னா அது எப்பயோ ஒன்று காய்க்கும். ஒரு பெரிய கொலை கிடைக்கும்போது நம்ம என்ன அதுக்கு கஷ்டப்பட்டோன்னு யோசித்து பார்த்தா ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டோம். தானாக அந்த சத்தை எடுத்து, மண்ணில் இருக்கிற சத்தை எடுத்து அது வளர்ந்துருக்கும். பார்த்தா ஒரு நல்ல பெரிய கொலை கிடச்சிருக்கும். எத்தனையோ பேருக்கு கொடுத்தது போக மிச்சமாக நம்ம ஜாமோ ஏதோ பண்ணுவோம். கடைசியில் தூக்கியும் போடுவோம். அந்த மாதிரி தான் எல்லார் வீட்லையும் அப்படி தானே நடக்கும். கடைசியில் தூக்கி போடுறதும் நடக்கும். தூக்கி போட மனசுலனா சரி செடிக்காவது உரமாக போடலாம் அப்படின்னு போடுவோம். ஒரு விதத்தில் மனுஷனோட வாழ்க்கையும் அப்படி தான். பிரயோஜனமாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கும் சந்தோஷம், நமக்கும் பிரயோஜனம், நமக்கும் சந்தோஷம். இது அப்புறம் வந்து இது வந்து ஜாம் பண்ணலாம், ஊறுகாய் போடலாம், அப்புறம் வந்து ஃப்ரூட் சாலட் பண்ணலாம். என்ன நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் பண்ணலாம். இதில் பல வித வெரைட்டிஸ் இதில் பண்ணலாம். இந்த ஜெல்லி மாதிரி மிட்டாய் வரலும் பண்ணலாம். ரொம்ப டெலிஷியஸான ஒரு ஃபுட்டு இது. எவ்வளோ ஃப்ளஷியாக இருக்குதுன்னு பாருங்கள். சாதாரண இது வாயில் போடுறதுக்கு கூட இருக்காது சில வீடுகளில் பறிக்கிறது. இது வந்து நல்ல பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து மஞ்சள் கலரும் இருக்குது, இந்த மாதிரி ரெட்டும் இருக்குது. நன்றி, வணக்கம்.